என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்துக்குரிய நண்பன் பேசுகிறேன். திருச்சியில் இருந்து கன்னியாகுமரி சென்று ஒரு நாள் சுற்றி பார்த்து வர குறைந்த பட்ஜெட்டில் வெறும் அறுநூற்று முப்பது ரூபாயில் சென்று வருவது எப்படி என்று இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் பயனடையுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். திருச்சியில் இருந்து கன்னியாகுமரிக்கு தினமும் நிறைய ரயில்கள் உள்ளன. அதில் இரவு பத்து மணி முப்பது நிமிடத்தில் ஒரு ரயில் புறப்பட்டு அதிகாலை ஐந்து மணி முப்பதுக்கு கன்னியாகுமரி சென்று அடையும். இந்த ரயில் சென்றால் நாம் கன்னியாகுமரியில் முக்கியமாக சூரிய உதயத்தை பார்க்கலாம். எனவே திருச்சியிலிருந்து இந்த ரயிலில் செல்வதே சிறந்தது. இந்த ரயிலில் சென்று நாம் கன்னியாகுமரியில் இறங்கி அங்கிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவு அதிகாலை நடந்தே செல்லலாம். நமக்கு உடலுக்கு உடற்பயிற்சி ஆகவும் அமையும். திருச்சியில் இருந்து கன்னியாகுமரி செல்ல டிக்கெட் நூற்று முப்பத்தைந்து ரூபாய் ஆகும். இரவு ரயிலில் செல்வதற்கு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு லிட்டர் தண்ணீர் பாட்டில் பதினைந்து ரூபாய்க்கு வாங்கிக் கொள்ளலாம். கன்னியாகுமரியில் ஐந்து முப்பது மணிக்கு ரயில் சென்றடைந்தவுடன் அங்கிருந்து சுமார் முப்பது நிமிடத்தில் நடந்து சென்று ஆறு மணிக்கு நாம் சூரிய உதயம் ஆகும் காட்சியை பார்க்கும் இடத்திற்கு சென்று விடலாம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சூரியன் உதயமாகும் காட்சி. சூரிய உதயத்தை பார்த்து கிளம்பும் போது அங்கேயே மீனவர்கள் பிடித்து வந்த மீனை ஏலம் விடும் காட்சியையும் நீங்கள் பார்க்கலாம். விருப்பமுள்ளவர்கள் கடலில் குளித்துவிட்டு மீண்டும் ரயில் நிலையத்துக்கு சென்று அங்கு ஓய்வு எடுக்கும் அறையில் குளித்து உடை மாற்றிக்கொண்டு திரும்ப நடந்து வரும் வழியில் காலை உணவை ஐம்பது ரூபாய் செலவில் இட்லி வடை சாப்பிட்டுவிட்டு கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் சென்று தரிசனம் செய்துவிட்டு காலை பத்து மணி அளவில் விவேகானந்தர் பாறையை பார்க்க டிக்கெட் வாங்க வரிசையில் நிற்க வேண்டும். விவேகானந்தர் பாறையை பார்வையிட இரண்டு டிக்கெட் உள்ளன. ஒன்று முன்னூறு ரூபாய் சிறப்பு டிக்கெட், மற்றொன்று எழுபத்தைந்து ரூபாய் சாதாரண டிக்கெட். எழுபத்தைந்து ரூபாய் வரிசையில் சீசன் டைமில் நின்றால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரம் கழித்து டிக்கெட் வாங்கிக் கொண்டு படகு மூலம் விவேகானந்தர் பாறைக்கு செல்லலாம். இந்த எழுபத்தைந்து ரூபாய் டிக்கெட் படகில் செல்ல மட்டுமே. விவேகானந்த பாறை சென்றவுடன் அதற்கு தனியாக முப்பது ரூபாய் டிக்கெட் எடுத்து விவேகானந்தர் பாறையை சுற்றி பார்த்து அங்கிருந்து கண்ணாடி பாலம் வழியாக திருவள்ளுவர் சிலைக்கு செல்லலாம். கண்ணாடி பாலத்தில் செல்லும் போது நமக்கு ஒரு புதுவித அனுபவமாக இருக்கும். இதை நேரில் சென்று அனுபவித்தாலே புரியும். திருவள்ளுவர் சிலையை பார்த்துவிட்டு மீண்டும் படகு மூலம் கரைக்கு வந்துவிடலாம். வாழ்த்து முடித்துவிட்டு ரயில்வே ஸ்டேஷன் செல்லும் வழியில் நிறைய ஓட்டலில் இருக்கும். அதில் எண்பது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை சைவ சாப்பாடு. அதை சாப்பிட்டுவிட்டு நாம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஓய்வு எடுக்கும் வகையில் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம். கன்னியாகுமரியில் இருந்து திருச்சிக்கு தினமும் மாலை ஆறு மணிக்கு ஒரு ரயில் இருக்கிறது. அதில் கிளம்பினால் இரவு பன்னிரண்டு முதல் முப்பது வரைக்கு திருச்சி வந்தடையும். இரவு எட்டு மணி ஒன்பது மணிக்கு ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் இரவு டிபன் விற்பார்கள். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி இருபது ரூபாய் தண்ணீர் பாட்டிலுடன் எழுபது ரூபாய் செலவில் டிபனை முடித்துவிட்டு இரவு பன்னிரண்டு மணி.
முப்பதுக்கு திருச்சி வந்து அடையலாம். இப்போது செலவாகும் தொகையை பார்க்கலாம். திருச்சியில் இருந்து கன்னியாகுமரிக்கு செல்ல ரயில் டிக்கெட் நூற்று முப்பத்தைந்து ரூபாய், இரவு தண்ணீர் பாட்டில் இருபது ரூபாய், காலை டிபன் எண்பது ரூபாய். விவேகானந்தர் பாறை செல்ல படகு டிக்கெட் எழுபத்தைந்து ரூபாய், விவேகானந்தர் பாறைக்கு டிக்கெட் முப்பது ரூபாய். மதியம் சாப்பாடு செலவு நூறு ரூபாய். கன்னியாகுமரியில் இருந்து திருச்சிக்கு ரயில் டிக்கெட் நூற்று முப்பத்தைந்து ரூபாய், இரவு டிபன் மற்றும் தண்ணீர் பாட்டில் எழுபது ரூபாய். ஆகஸ்ட் மொத்தம் ஐநூற்று தொன்னூற்றைந்து ரூபாயில் ஒருவர் திருச்சியில் இருந்து கன்னியாகுமரிக்கு சென்று சுற்றி பார்த்துவிட்டு வந்துவிடலாம்.